யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ramanathan அர்ச்சுனாவிற்கு எதிராக அவதூறு வழக்கு ஒன்றினை யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்திய நிபுணர் சத்தியமூர்த்தி தாக்கல் செய்துள்ளார். வைத்தியர் ramanathan Arjuna தன் மீது அவதூறு பரப்புவதாக யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த வழக்கில் வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்களினால் வைத்தியர் ramanathan அர்ச்சுனாவிடம் இருந்து 100 மில்லியன் ரூபாய் நஷ்ட ஈடும் கோரப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு இன்று கட்டாணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த வழக்கு சம்பந்தமான சில உத்தரவுகள் அல்லது கட்டளைகள் நீதிபதியினால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வைத்தியர் ramanathan அர்ஜுனாவிற்கான இடைக்கால தடை உத்தரவும் நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இன்று நடைபெற்றிருந்த இந்த வழக்கு விசாரணைகள் சம்பந்தமான முழுமையான தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். வணக்கம், இது JZTamil Report. நமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் நமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால் தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிடக்கூடிய புது புது தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். வைத்தியர் ramanathan Arjuna Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அதிகாரியாக இருந்த போதே இந்த யாழ் மாவட்டத்தில் நடைபெறுகின்ற வைத்திய துறைகளில் நடைபெறுகின்ற பல்வேறு வகையான ஊழல்கள் மற்றும் முறைகேடுகளை வெளியில் கொண்டு வந்திருந்தார். இதன் காரணமாக வைத்தியர் ramanathan அர்ச்சுனாவினுடைய பதவி நிலையும் இல்லாமல் செய்யப்பட்டிருந்தது. இவ்வாறான காலப்பகுதியில் வைத்தியர் ramanathan Arjuna குறிப்பிட்ட சில வைத்தியர்கள் மீது பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகளை வெளிப்படையாக தெரிவித்து வந்திருந்தார். அதில் ஒன்றுதான் யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளராக உள்ள வைத்தியர் சத்தியமூர்த்திக்கு எதிரான பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகளாக இருந்து வந்திருந்தது. குறிப்பாக அவர் மீதான வைத்தியசாலை தொடர்பான பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகளை வைத்தியர் ramanathan Arjuna தெரிவித்ததோடு அவர் கடந்த காலங்களில் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். இறுதியாக பாராளுமன்ற உறுப்பினராக வைத்தியர் ramanathan Arjuna தெரிவு செய்யப்பட்ட பின்னர் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அண்மையில் விஜயம் செய்து சில முரண்பாடுகளையும் தோற்றுவித்திருந்ததாக கூறப்பட்டிருந்தது. இவ்வாறான நிலையில் வைத்தியசாலையின் நிர்வாகம் சார்பாக வைத்தியர் ramanathan அர்ச்சுனாவுக்கு எதிராக யாழ் நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றும் தொடுக்கப்பட்டிருந்தது. அந்த வழக்கு சம்பந்தமான விசாரணைகள் முடிவடைந்த பின்னர் அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். இவ்வாறான வழக்கு விசாரணைகளின் தொடர்ச்சியாக தற்பொழுது வைத்தியர் ramanathan அர்ச்சுனாவிற்கு எதிராக புதிதாகவும் ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இன்று பாராளுமன்றத்தில் நடைபெற்றிருந்த அமர்வின் போது தன் மீது 19 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருந்ததாக ramanathan Arjuna பிரஸ்தாபித்திருந்தார். இவ்வாறான நிலையில் அவருக்கு எதிராக 20வது வழக்காக மானநஷ்ட வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக நேற்று யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதாவது யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தியினாலேயே இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தன் மீது அவதூறு பரப்புகின்றார் என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து தாக்கல் செய்யப்பட்டிருந்த இந்த வழக்கில் 100 மில்லியன் ரூபாய் நஷ்டஈடு ramanathan அர்ச்சுனாவிடமிருந்து பெற்றுத் தருமாறு கூறியும் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. நேற்று செவ்வாய்க்கிழமை தாக்கல் செய்யப்பட்டிருந்த இந்த சிவில் வழக்கானது இன்று புதன்கிழமை கட்டாணை பிறப்பிப்பதற்காக யாழ் மாவட்ட மேலதிக நீதிபதி ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. இதன்போது எதிராளியான வைத்தியர் சத்தியமூர்த்தியின் சார்பில் சட்டத்தரணி தினேசுடன் இணைந்து சட்டத்தரணி குருபரனும் மன்றில் ஆஜராகி இருந்தார். இவ்வாறு ஆஜராகி இருந்த அவர்கள் இருவரும் ஒரு நீண்ட சமர்ப்பணத்தை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தனர். குறிப்பாக வைத்தியர் சத்தியமூர்த்தியானவர் தடுப்பு காவலில் இருந்தபோது நிகழ்ந்த சம்பவங்களை வைத்தியர் ramanathan Arjuna அவர் மீது அவதூறு பரப்பக்கூடிய வகையில் கருத்துக்களை வெளியில் தெரிவித்ததாகவும், இறுதியாக 9ஆம் தேதி யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் பிரவேசித்து தன்னுடன் முரண்பட்டுக் கொண்டதாகவும், இதன்போது சில வார்த்தை பிரயோகங்களை வைத்தியர் ramanathan Arjuna பிரவேசித்ததாகவும், இதன் பின்னர் தனது முகப்புத்தகத்தில் இது சம்பந்தமான காணொலி ஒன்றினை வெளியிட்டு தன் மீது அவதூறு பரப்புகின்ற செயற்பாடுகளில் ramanathan Arjuna ஈடுபட்டார் என்ற தகவலும் தெரிவிக்கப்பட்டு, இந்த மனுவில் குறிப்பிட்ட விடயங்கள் சம்பந்தமாக அன்றில் ஆஜராகியிருந்த, அதாவது வைத்தியர் சத்தியமூர்த்தி சார்பில் ஆஜராகியிருந்த சட்டத்தரணிகளால் நீண்ட ஒரு சமர்ப்பணம் செய்யப்பட்டிருந்தது. குறிப்பாக சட்ட ஏற்பாடுகள் சம்பந்தமாகவும் கடந்த காலங்களில் இது போன்ற வழக்குகளில் நீதிமன்றங்களினால் பிறப்பிக்கப்பட்டிருந்த உத்தரவு சம்பந்தமாக மன்றில் எடுத்து கூறப்பட்டு நீண்ட ஒரு சமர்ப்பணத்தை சட்டத்தரணிகள் செய்திருந்தனர். சட்டத்தரணிகளின் சமர்ப்பணத்தினை செவிமடுத்திருந்த நீதிபதி இறுதியாக இந்த வழக்கு சம்பந்தமாக இடைக்கால கட்டளை ஒன்றினை பிறப்பித்திருந்தார். அதாவது எதிர்வரும் 30ஆம் தேதி வரையில் வைத்தியர் சத்தியமூர்த்தி தொடர்பில் வைத்தியர் ramanathan Arjuna எந்த விதமான அவதூறான கருத்துக்களையும் பரப்புவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தடையானது 30ஆம் தேதி வரையிலான ஒரு தற்காலிக தடையாகவே விதிக்கப்பட்டுள்ளது. இந்த இடைக்கால கட்டளையானது ஒரு தரப்பு சார்ந்து, அதாவது வழக்காளி தரப்பினை சார்ந்து சமர்ப்பணங்களை வைத்துக் கொண்டு வழங்கப்பட்டிருந்ததால் இந்த கட்டளை சம்பந்தமான தகவல்களையும் அறிவுறுத்தல்களையும் மற்றும் கட்டளையின் பிரதிகளையும் வைத்தியர் ramanathan அர்ச்சுனாவிற்கு அனுப்பி வைக்குமாறும் நீதிபதி இன்று ஒரு கட்டளையினை பிறப்பித்திருந்தார். மேலும் இந்த வழக்கானது 30ஆம் தேதி மீண்டும் எடுத்துக் கொள்ளப்பட்டு இந்த இடைக்கால உத்தரவினை நீடிப்பதா இல்லையா என்பது சம்பந்தமான தீர்மானங்கள் முன்னெடுக்கப்படும் என்றும் நீதிபதி இன்று தன்னுடைய கட்டளையில் தெரிவித்திருந்தார். இதன்படி இந்த வழக்கானது மீண்டும் 30ஆம் தேதி விசாரணைகளுக்காக எடுத்துக் கொள்ளப்படும். இதன்போது வைத்தியர் ramanathan Arjuna சார்பில் சட்டத்தரணிகள் ஆஜராவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. உண்மையிலேயே இன்று நடைபெற்றிருந்த அந்த வழக்கு விசாரணைகள் சம்பந்தமான முழுமையான தகவல்களை வழக்காளி சார்பில் ஆஜராகி இருந்த சட்டத்தரணி குருபரன் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். குறிப்பாக அவர் ஒலிப்பதிவு ஒன்றினூடாகவே ஊடகங்களுக்கு தகவல் தெரிவித்திருந்தார். அந்த ஒலிப்பதிவினை நீங்கள் தொடர்ந்து செவிமடுக்கலாம்.
வைத்திய நிபுணர் தானா சத்தியமூர்த்தி பணிப்பாளர் போதனா வைத்தியசாலை வைத்தியர் ramanathan அர்ச்சுனாக்கு எதிராக இன்றைய தினம் ஓர் அவதூறு வழக்கொன்றை தாக்கல் செய்து 100 மில்லியன் ரூபா நட்டஈடு கோரி வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கானது இன்றைய தினம் கட்டாணையை வழங்குவது தொடர்பாக யாழ்ப்பாணம் மாவட்ட நீதிமன்றத்தில் இன்று அழைக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கானது மேலதிக மாவட்ட நீதிபதி மாண்புமிகு ஆனந்தராஜா அவர்கள் முன்னிலையில் இன்றைய தினம் எடுத்துக்கொள்ளப்பட்டது. வழக்காளி சார்பில் சட்டத்தரணி தானா தினேசன் அனுசரணையுடன் சட்டத்தரணி கலாநிதி குணா குருபரன் அவர்கள் ஏற்பாடாகியிருந்தார்.
வழக்காளியான வைத்திய நிபுணர் சத்தியமூர்த்தி அவர்கள் தடுப்பு காவலில் இருந்தபோது அங்கு அவருக்கு ஏற்பட்ட அவருக்கு நிகழ்ந்த விடயங்கள் தொடர்பிலே அவதூறாக எதிராளி வைத்தியர் ramanathan Arjuna சொல்லப்பட்ட விடயங்கள் மற்றும் 9/12/2024 அன்று அவர் வைத்தியசாலையில் அத்துமீறி நுழைந்து அங்கு வைத்திய நிபுணர் சத்தியமூர்த்தி தொடர்பில் அவரோடு பிணக்குக்குட்பட்ட விடயம் தொடர்பிலே அன்றைய தினமே தனது முகப்புத்தகத்தில் வெளியிட்ட காணொளி ஆகிய இரண்டு விடயங்களை பிராதில் சுட்டிக்காட்டப்பட்டு அது தொடர்பிலான விடயங்களே அவதூறு ஏற்படுத்திய விடயங்களாக சுட்டிக்காட்டப்பட்டு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. எதிராளியான வைத்தியர் ramanathan Arjuna தொடர்ந்து வைத்திய நிபுணர் சத்தியமூர்த்திக்கு எதிராக அவதூறான அவருடைய மாண்பு மற்றும் கீர்த்திக்கு ஊறு விளைவிக்கும் வகையிலான கருத்துக்களை தெரிவிப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டது. அவரால் கூறப்படும் கருத்துக்களில் எந்தவித உண்மையும் இல்லை என்பதோடு அடிப்படை அறமற்ற ஒரு நபரினுடைய கருத்துக்கள் என்று வழக்காளி தனது சத்தியக்கூற்றிலே தெரிவித்திருந்தார். இது தொடர்பில் நீண்ட சமர்ப்பணம் ஒன்று சட்ட தீர்ப்புகளையும் சட்டத்தினையும் நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட தீர்ப்புகளையும் சுட்டிக்காட்டி வழக்காளி தரப்பில் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. மேலும் வழக்காளியானவர் தனது சத்தியக்கூற்றிலேயே தனது நோக்கம் எதிராளியான வைத்தியர் ramanathan Arjuna பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையிலோ ஒரு குடிமகன் என்ற வகையிலோ பொது நிறுவனங்களை பொறுப்பு கூற வைக்க வேண்டும் என்று நியாயமாக செயற்படும் இடத்து அவற்றுக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்படவில்லை எனவும் பொய்யான வகையிலும் அவதூறான வகையிலும் அவரால் முன்வைக்கப்படும் கருத்துக்கள் தொடர்பில் கட்டளையாக்கப்பட வேண்டும் என கோரப்பட்டிருந்தது. குறித்த விடயங்களை செவிமடுத்த மாண்புமிகு மேலதிக மாவட்ட நீதிபதி திரு ஆனந்தராஜா அவர்கள் வழக்காளியால் கூறப்பட்டவாறு அவருக்கு எதிராக அவதூறான கருத்துக்கள் எதனையும் தெரிவிக்கக்கூடாது என எதிராளிக்கு எதிராக கட்டாணை ஒன்று வழங்கியுள்ளார். இது ஒரு முகமாக வழக்காளி தரப்பை மட்டும் கேட்டு வழங்கப்படும் கட்டாணை ஆதலால் இது தொடர்பான அறிவித்தல் எதிராளிக்கு வழங்கப்பட்டுள்ளது. கட்டாணை எதிர்வரும் டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி வரையில் வலிதாக இருக்கும். அன்றைய தினம் அதனை நீட்டிப்பதா இல்லையா என்பது தொடர்பான தீர்மானத்தினை மாண்புமிகு மேலதிக மாவட்ட நீதிபதி எடுப்பார். இது தொடர்பில் எதிராளிக்கு கட்டளையின் பிரதியையும் அறிவித்தலையும் வழங்குமாறு கௌரவ மன்றம் கட்டளையாக்கியுள்ளது.
இவ்வாறான தகவல் அடங்கிய ஒளிப்பதிவினையே வழக்காளி சார்பில் ஆஜராகி இருந்த சட்டத்தரணி குருபரன் தெரிவித்திருந்தார். இந்த வழக்கு சம்பந்தமான மேலதிக நடவடிக்கைகள் அல்லது மேலதிக கட்டளைகள் பிறப்பிக்கப்படும் பட்சத்தில் அதை மற்றொரு வீடியோவில் நிச்சயமாக தருவேன். இது போன்ற இன்னும் ஒரு புதிய தகவலுடன் மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.